இப்போது சுண்டல் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்திருக்கேன். எடுத்து வச்ச மசாலா ஸ்பைசி ஐட்டத்தை சேர்த்துக்கலாம். என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, ஜீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கடல மாவு, அரிசி மாவு இருந்தால் எடுத்துக்கலாம். இல்லைன்னா என்கிட்ட அரிசி மாவு இல்லை, அதனால நான் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, சாட் மசாலா, கரம் மசாலா, கறி மசாலா எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே வெங்காயமும் கொத்தமல்லி தழையும்.
With the help of கோதுமை.
மசாலா போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான ஷேப்பில் தேவையான சைஸ் எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பத்தை வச்சாச்சு. நான் கட்லட் சைஸில் ஷேப்பில் எடுத்திருக்கேன். இப்போது லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். தவா காயிட்டும். ஒவ்வொன்றா எடுத்து வச்சிடலாம். வெந்திருக்கும் ஒன் சைடு நம்ம அழைக்கா திருப்பி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம சமைச்சு தர்றதுனால கொண்டக்கடலை குழந்தைங்க சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிட்டுப்பாங்க. அவங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷை கொடுத்துருக்கோன்னு நமக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நம்மளோட healthy dish chana kabab ready. Done டடன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான டிஷ்க்கு ஷம்மு சமையலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.